அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது காணொளியில் பட்டாணி என்ற மலை காய்கறியை எப்படி பயிரிடுவது என்பது முதல் அதனை அறுவடை செய்வது வரையான வேலைகளை வரிசைப்படுத்தி காணொளியாக தொகுத்துள்ளேன். உழவு செய்து சீர் செய்யப்பட்ட நிலத்தில் முதலில் வாய்க்கால் வரப்புகளை எடுக்க வேண்டும். பின் சிறு வாய்க்கால் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அமைப்பின் இருபுறத்திலும் விதைகளை இரண்டு விரல் அளவு இடைவெளி விட்டு விதைத்து சிறிதளவு மண்ணை கொண்டு மூட வேண்டும். பட்டாணி பெரும்பாலும் எட்டு முதல் பத்து நாட்களில் குருத்து வெளிவந்து முளைவிட ஆரம்பிக்கும். பட்டாணி செடிகள் ஒரு அங்குல அளவு வளர்ந்ததும் மண்கட்டி செடியின் வேர்கள் மற்றும் தண்டுகளை பலப்படுத்த வேண்டும். பட்டாணி ஒரு சிறு கொடி போல் படர்ந்து வளரும் தாவரமாகும். எங்கள் ஊரில் பெரும்பாலும் பட்டாணி நன்றாக உயர்த்தி மண் கட்டி வளர்ப்பர். ஒரு சிலர் ஒரு செடிக்கு ஒரு கம்பு என ஊன்றி பட்டாணி செடியை படர விடுவார்கள். பந்தல் போன்ற அமைப்பையும் உயரம் குறைவாக ஏற்படுத்தி வளர்ப்பவர்களும் உண்டு. ஐம்பது முதல் அறுபது நாட்களில் பட்டாணி நன்றாக விளைய ஆரம்பிக்கும். முதலில் ஒரு செடிக்கு ஒரு காய், இரண்டு காய் என்று முழுமையடைந்த முதிர்ந்த காய்கள் இருக்கும். அவற்றை முதலில் பறித்துவிட்டால் மட்டுமே மீதமுள்ள இளம் காய்களும் பூக்களும் முதிர்ச்சி அடையும். மொத்தம் மூன்று முதல் நான்கு முறை பட்டாணி காய்களை ஒரு செடியிலிருந்து எடுக்க முடியும். முதல் எடுப்பிலும் மூன்றாவது எடுப்பிலும் காய்கள் சிறிதளவே கிடைக்கும். ஆனால் இரண்டாவது எடுப்பில்தான் காய்கள் நன்றாக முதிர்ச்சி அடைந்து அதிக அளவில் கிடைக்கும். முதிர்ச்சி அடைந்த காய்களின் உள்ளே எட்டு முதல் பத்து வரை பட்டாணி பயிர்கள் இருக்கும். நான் இந்த காணொளியில் காண்பித்திருப்பது மலைகளில் விளையும் ஒரு வகையான இனிப்பு பட்டாணி வகையாகும். இரண்டு பட்டாணி வகைகள் எங்கள் ஊரில் பயிரிடுவர். இனிப்பு பட்டாணி மற்றும் மலை பட்டாணி. இனிப்பு பட்டாணி என்பது நாம் சாதாரணமாக கடைகளில் வாங்கி பயன்படுத்தும் ஒரு விதமான பச்சை நிற பட்டாணி ஆகும். ஆனால் மலை பட்டாணி என்பது நாம் காய்ந்த பட்டாணி ஒன்று வாங்கி பயன்படுத்துவோம் அல்லவா, அந்த பட்டாணி தான். பட்டாணி பெரும்பாலும் வறண்ட காலத்தில்தான் பயிர் செய்யப்படும். மார்கழியின் இறுதியில் அடிக்கும் வெயிலும் பனியும் தான் பட்டாணி பயிரிட சிறந்த காலகட்டமாகும். மழையை விட பட்டாணிக்கு வெயிலும் பனியும் தான் அதிக ஊட்டமளிக்கும். பட்டாணி காய் எடுக்கும் காலத்தில் சிறிதளவு மழை பெய்தாலும் பட்டாணியின் மேற்புறத்தில் அதன் தோலில் சிறு சிறு கருப்பு புள்ளிகள் தோன்றி அதன் விலையை குறைத்துவிடும். நமது தோட்டத்தில் இந்த முறை பட்டாணி சிறிதளவே பயிரிட்டோம். ஆனால் காய்கள் நிறைய விளைந்தன. விளைச்சலும் நன்றாக இருந்தது. பட்டாணி மலைப்பகுதிகளில்தான் பெரும்பாலும் பயிரிடப்படும். ஏனெனில் இதற்கு குளிர்ந்த காலநிலைதான் தேவை. பட்டாணி உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. மேலும் இது போன்ற பல காணொளிகளை காண நமது Natrukalinkadhai அலைவரிசையில் இணைந்து கொள்ளவும். நன்றி.